வெளியில் விளையாடிக் கொண்டிருந்த எட்டு வயது சிறுமியான மீனுவை வீட்டிற்குள் அழைத்தாள் மீனுவின் அம்மா சிவகாமி. மீனு, விளையாண்டது போதும், வீட்டுக்குள்ள வா. இருமா, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடுறேன். நேரம் ஆயிடுச்சு, உங்க அப்பா வந்துருவாரு, சீக்கிரம் உள்ள வா என்று சொன்னதும் அவசர அவசரமாக வீட்டிற்குள் நுழைந்தாள் மீனு. சிவகாமிக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகின்றது. கணவர் பாலு கூலி வேலை செய்பவர். தினமும் வேலைக்கு செல்வதில் வழக்கம் தவறினாலும் மதுக்கடைக்கு தவறாமல் சென்று விடுவார். தான் சம்பாதிக்கும் பணத்தில் முக்கால்வாசியை குடித்து அழித்து கொண்டிருந்தார். மீதமுள்ள கால்வாசி பணத்தை மட்டுமே வீட்டு செலவுக்கு கொடுப்பார். பிடிக்காத திருமணத்தால் நொந்து போன சிவகாமிக்கு தன் மகளே ஆறுதலாக காணப்பட்டாள். பிடிக்காத கணவருடன் சேர்ந்து வாழ விருப்பமில்லை. என்ன செய்வது, மகளை பெற்றெடுத்து விட்டோம். ஊருக்காகவும் உறவுக்காகவும் வேறு வழியில்லாமல் பாலுவுடன் வாழ்ந்து வந்தாள் சிவகாமி. ஏய் சிவகாமி, எங்கடி இருக்க என்று சொல்லியபடி உள்ளே நுழைந்தான் பாலு. சிவகாமியும் மகள் மீனுவும் பயத்துடனும் நடுக்கத்துடனும் நின்று கொண்டிருந்தார்கள். ஏண்டி இப்படி கத்துறனே, இங்கே தான் இருக்குன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டியா என்று சொல்லி சிவகாமியின் கன்னத்தில் அறைந்தான் பாலு. இதை பார்த்து கொண்டிருந்த மீனு பயந்து அழத் தொடங்கினாள். மீனு அழுவதை கேட்ட பக்கத்து வீட்டு காமாட்சி அங்கு ஓடி வந்தாள். என்ன சிவகாமி, ஏன் மீனு அழுறா? ஒன்றும் இல்லக்கா, எலிய பார்த்துட்டு அழுறா என்று சொல்லி சமாளித்தாள் சிவகாமி. என்னது எலியா? பொய் சொல்லாத சிவகாமி, இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்து ஆரம்பிச்சிட்டானா அவன் என்று சொல்லி பாலுவை பார்த்தாள் காமாட்சி. ஏண்டா பாலு, வீட்டு செலவுக்கு தான் காசு கொடுக்க மாட்டேனா? இப்படி தினமும் குடிச்சிட்டு வந்து அவளை வேற அடிக்கிறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? பாவம் அவ ஏதோ கொஞ்சம் வீட்டு வேலை செஞ்சு வீட்டு செலவை பார்த்துக்கிட்டு இருக்கா. உன்கிட்ட காசு கூட கேட்கறதில்ல. நீ கேட்கறத சமைச்சு போடுறதுக்காகவே வீட்டு வேலைக்கு போறா. அவளை போய் அடிக்க எப்படிடா உனக்கு மனசு வருது? பொம்பளை பிள்ளைய வேற வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா உனக்கு? நாளைக்கு அவ உட்காந்தா செலவுக்கு என்ன பண்ணுவா சிவகாமி? இப்படி பொறுப்பே இல்லாம இருக்கியடா என்று கூறினாள் காமாட்சி. இதோ பாருங்க, இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறத தவிர வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாருங்க. வெளியில போங்க முதல்ல என்று ஆவேசத்துடன் கத்தினான் பாலு. அக்கா நீங்க போங்கக்கா, எங்களுக்காக நீங்க அவமானப்பட வேண்டாம். இது எப்போது நடக்கிறது தானே, நான் பார்த்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போங்க என்று கூறி காமாட்சியை அனுப்பி வைத்தாள் சிவகாமி. என்னடி பஞ்சாயத்துக்கு ஆளை கூப்பிடுறியா? யாருக்கும் தெரியாம உன்னை கொன்று புதைச்சிடுவேன் பார்த்துக்கோ, போ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா என்றான் பாலு. அவளும் அடுத்து என்ன பண்ணுவானோ என்று நடுக்கத்துடன் சாப்பாடு பரிமாறினாள். அவள் நினைத்த மாதிரியே என்னடி சாப்பாடு இது என்று சொல்லி அவள் முகத்தில் துப்பிவிட்டு எழுந்து தூங்க போனான் பாலு. பிறகு முகத்தில் உள்ள சாதத்தை துடைத்துவிட்டு தன் மகள் மீனுவுக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு தானும் சாப்பிட்டாள்.
அம்மா, அப்பா அடித்தது உனக்கு வலிக்குதாம்மா என்றாள் மீனு. இல்லடி தங்கம், அதெல்லாம் வலிக்கலம்மா, தினமும் அடி வாங்குறேன்ல, பழகிடுச்சு. அம்மா, ஏம்மா அப்பா இப்படி இருக்காங்க? என்னைக்கு நம்ம அப்பா திருந்துவாங்க? என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பாலாம் ஸ்கூலில் வந்து விடுறாங்க, பொம்மைலாம் வாங்கி தராங்க. ஆனால் என்னோட அப்பா மட்டும் ஏம்மா இப்படி இருக்காங்க? எனக்கு எதுவும் வாங்கி தர வேண்டாம், ஆனால் பாசம் மட்டும் காட்டலாம்ல என்று கூறிய மீனுவை தன் கண்ணீரால் அணைத்து கொண்டாள் சிவகாமி. எல்லாம் ஒரு நாள் மாறும், நீ கவலைப்படாத செல்லம் என்று கூறி சமாதானப்படுத்தி தூங்க வைத்தாள். பிறகு மீனு அப்பாவின் பாசத்திற்காக ஏங்குவதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் சிவகாமி. இப்படியே தினமும் நடந்தது. நாட்களும் நகர்ந்தன. ஒரு நாள் சிவகாமியின் மாமியார் கற்பகம் வீட்டிற்கு வந்தாங்க. அப்போது வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான் பாலு. டே பாலு, எப்படிடா இருக்க என்றாள் கற்பகம். ம் இருக்கேன் இருக்கேன். என்ன இங்கே வந்திருக்க? உன் புருஷன் உன்னை அடிச்சு துரத்திட்டாரா? ஏண்டா இப்படிலாம் பேசுகிற? பின்ன எப்படி பேச சொல்கிற? இப்போ எதுக்கு இங்கே வந்த? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். நீ வந்து பார்க்கலன்னா நாங்கள் என்ன செத்தா போக போகிறோம் என்று கூறிவிட்டு வேலைக்கு கிளம்பினான் பாலு. அப்பொழுது தோட்டத்திலிருந்து வந்த சிவகாமி, வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காங்க? வாங்க வந்து உட்காருங்க என்று புன்னகையுடன் வரவேற்றாள். நல்லா இருக்கேன் சிவகாமி, நீ எப்படி இருக்க? மீனு நல்லா இருக்காளா? ம் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? இப்படி ஒரு பிள்ளையை பெற்று திருந்திடுவான்னு நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்படி ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு உன் வாழ்க்கை நாசமாக போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான். மன்னிப்பு கேட்கறத தவிர வேற வழி தெரியலம்மா, மன்னிச்சிடுமா. பரவாயில்ல அத்தை, விடுங்க, தலையெழுத்துப்படி தானே எல்லாம் நடக்கும். நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு விதி, விதியை யாரால் மாற்ற முடியும் சொல்லுங்க? இதே வேற ஒரு பொண்ணாக இருந்தா இப்படி ஒரு குடிகாரனை என் தலையில் கட்டி வச்சிட்டீங்களேன்னு எங்கள் மூஞ்சில துப்பிட்டு எப்பயோ போயிருப்பா. ஆனால் நீ இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு திட்டு வாங்கிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. என்ன பண்ணுறது அத்தை, இந்த வாழ்க்கை வேணாம்னு ஒரு நிமிஷத்தில் உதறிட்டு போயிடலாம். ஒரு பெண் என்னதான் தைரியத்தோட தனியாக வாழ்ந்தாலும் இந்த ஊர் அவளை வேற மாதிரி பார்க்கும். படித்த பொண்ணுங்களுக்கே அப்படின்னா படிக்காத நாளாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க? நாம் கொடுத்து வச்சது அவ்வளோதான்னு காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கேன். சரி விடுங்க அத்தை, இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? மாமா நல்லா இருக்காங்களா? மாமாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, படுத்த படுக்கையாக இருக்காரு. அவர் உன்னையும் மீனுவையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதான் எப்படியாவது உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு போகலாம்னு வந்தேன். ஆனால் இதை அவன்கிட்ட சொல்ல தான் பயமாக இருக்குது. என்ன அத்தை சொல்கிறீங்க? மாமாவுக்கு என்ன ஆச்சு?
பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சிவகாமி, சர்க்கரை கொஞ்சம் ஏறி போயிடுச்சு, என்னன்னு தெரியல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறாரு. எப்படி எத்த வர்றது? உங்களுக்கு தெரியாத அவரை பற்றி? நாம் ஒன்றா இந்த வீட்டில் இருக்கும்போது அவர் தினமும் குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணுவார். மாமா அவரை அடித்தாங்க. அப்போ இவரும் அப்பான்னு பார்க்காம திருப்பி அடித்ததால மாமா கோவிச்சுக்கிட்டு உங்களை கூட்டிக்கிட்டு வெளியில் போயிட்டாங்க. அன்னையில இருந்து மாமா பேச்சை எடுத்தாலே கோவப்படுறாரு. ஏதோ அப்பப்போ எங்களை வந்து பார்த்துட்டு போறீங்க, ஆனால் திடீர்னு எங்களை கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் சொன்னதை நான் அவர்கிட்ட சொன்னால் அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுருவாரு. மாமாவுக்கு ஒன்றும் ஆகாத அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க என்றாள் சிவகாமி. சிவகாமி, உங்ககிட்ட அவர் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாரு. நான் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் உன்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்கிறாரு. நீ எப்படியாவது ஏதாவது பொய் சொல்லிட்டு ஒரு நாள் மட்டும் வந்து என்னன்னு கேட்டுட்டு பார்த்துட்டு போ. அவன்கிட்ட ஏதாச்சும் பொய் சொல்லிட்டு வா, மீனுவையும் கூட்டிட்டு வா. சரி, நான் கிளம்புறேன் என்றாள் கற்பகம். அத்தை இருங்க, சாப்பிட்டுட்டு போகலாம். இல்லை சிவகாமி, மாமாவுக்கு மாத்திரை கொடுக்கணும். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துரு என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் சிவகாமியின் மாமியார். மாமா என்கிட்ட அப்படி என்ன பேச போறாங்க? என்ன விஷயமா இருக்கும்? எப்படி அங்க போறது என்று யோசித்து கொண்டிருந்தாள் சிவகாமி. அப்பொழுது அங்கு வந்த காமாட்சி, சிவகாமி, இலவச மருத்துவ முகாம் போடுறாங்களாண்டி, நான் போகலாம்னு இருக்கேன். உனக்கு வேற உடம்பு சரியில்லை, ஆனால் காசு இல்லாமல் ஹாஸ்பிட்டல் போகலைன்னு சொன்னீல, வாயேன் நம்ம போயிட்டு வந்துடலாம். ஆனால் எப்படியும் ஒரு நாள் ஆயிடும்டி. மீனுவையும் கூட்டிட்டு வா, நாம் மாற்றி மாற்றி பார்த்துக்கலாம், யோசிச்சு சொல்லு என்று கூறிவிட்டு போனாள். அப்போது திடீரென்று சிவகாமிக்கு யோசனை வந்தது. இந்த முகாமை சாக்கா வச்சுக்கிட்டு நாம ஏன் மாமாவை போய் பார்த்துட்டு வரக்கூடாது? சரி, சாயந்தரம் ஆகட்டும், அவர் வீட்டுக்கு வந்ததும் இதை பற்றி கேட்டு பார்ப்போம் என்று தனக்குள்ளேயே யோசித்து கொண்டாள். இரவு சாப்பாடு போட்டுவிட்டு இதை பற்றி பாலுவிடம் கேட்டாள் சிவகாமி. என்னங்க, கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போக காசு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பக்கத்து ஊரில் இலவச மருத்துவ முகாம் போடுறாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். போயிட்டு வரவா? இலவசமாக தானே போடுறாங்க, போ போ போய் தொலை. உனக்கு எவன் செலவு பண்ணுறது? இலவசம்னு சொல்லிட்டு அப்புறம் காசு கீசுன்னு கேட்ட உன் மண்டையை உடச்சிருவேன் பார்த்துக்க. அதெல்லாம் இல்லைங்க, இலவசம்தான். மீனுவை பார்த்துக்க ஆள் இல்லை, பக்கத்து வீட்டு காமாட்சி அக்காவும் வர்றாங்க, அதனால் மீனுவையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். சரி சரி, போய் தொலைங்க என்றான் பாலு. மறுநாள் விடிந்ததும் மீனுவை கூட்டிக் கொண்டு காமாட்சியிடம் நடந்ததை கூறிவிட்டு இதை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மாமனார் மாமியாரை பார்க்க சென்றாள் சிவகாமி. வா சிவகாமி வா, நீ எங்கே வராமல் போயிடுவியோன்னு நினச்சேன், நல்ல வேளை நீ வந்த. மீனு எப்படி செல்லம் இருக்க, பாட்டிக்கிட்ட வா தங்கம் என்று அன்போடு வாரி அணைத்தாள் சிவகாமியின் மாமியார் கற்பகம்.
அத்தை, அவர்கிட்ட இலவச முகாமுக்கு போகிறோம்னு பொய் சொல்லிட்டு தான் வந்தேன். மாமா எங்க? இப்போ எப்படி இருக்காங்க? பரவாயில்லையா? பரவாயில்லம்மா, நீ எப்போ வருவன்னு தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. உள்ளே போ, நீ போய் பேசு. நான் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போய் உடனே சமைக்கிறேன் என்றாள் கற்பகம். மாமா வாமா, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? இப்போ தான் வந்தேன் மாமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அத்தை நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கீங்கன்னு சொன்னாங்களே. எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். அதான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் வருவீங்கன்னு நான் தான் உன் அத்தைக்கிட்ட அப்படி சொல்ல சொன்னேன். என்ன விஷயம் மாமா? சிவகாமி, பாலு கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய குடிப்பாமா. ஒரு கிட்னி போகிற அளவுக்கு குடித்தான். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா திருந்திடுவான்னு சொன்னாங்க. அதான் பெத்த அப்பாவா அவனுக்கு எந்த பழக்கமும் இல்லைன்னு பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு முதல்ல என்னை மன்னிச்சிருமா. பரவாயில்ல மாமா, இதை பற்றி அத்தை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா, உன் சித்திக்கிட்ட இதை பற்றி சொன்னோம். அவங்க தான் உன்கிட்ட கல்யாணம் முடிச்சுட்டு சொல்லிக்கலாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் உன்கிட்ட மறைச்சது தப்பு. உன் அம்மா உயிரோடு இருந்திருந்தா இதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டாங்க. அதை எங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிட்டு உன்கிட்ட மறைச்சிட்டோம். செஞ்ச தப்புக்கு என்னைக்கா இருந்தாலும் நான் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். இவ்வளோ பெரிய விஷயத்த சித்தி மறைச்சிட்டாங்களே, இனி கோவப்பட்டு என்ன பண்ணுறது என்று வருத்தத்துடன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தாள் சிவகாமி. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா. நீங்கள் இருக்கிற வீட்டை உன் பேரில் மாற்றி எழுதியிருக்கேன். அது போக இவ்வளோ நாள் நான் சம்பாரித்த காசில் சின்னதாக ஒரு இடம் உன் அத்தை பேரில் வாங்கி போட்டிருந்தேன். அதையும் உன் பேரில் மாற்றி எழுதிட்டேன். நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன். அதை வச்சு இனிமே காசி ராமேஸ்வரம்னு நானும் அத்தையும் போகலாம்னு நினைக்கிறோம் என்றார் சிவகாமியின் மாமனார். என்ன மாமா சொல்கிறீங்க? ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? இப்போ எதுக்கு இதெல்லாம்? இல்லைம்மா, அவனை நம்பி இனி நீ இருக்கக்கூடாது. அது போக ஒரு அப்பாவா நான் இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவனோட வாழ்க்கை எப்போ வேணும்னாலும் முடிஞ்சு போகும். இனி உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும். ஒரு பொம்பளை பிள்ளைய வேற வச்சிருக்க. நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் காட்சினா பணத்துக்கு என்ன பண்ணுவ? நான் பண்ண தப்புக்கு ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உனக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். வேணாம்னு சொல்லாமல் ஏற்றுக்கம்மா. நானும் அத்தையும் கூட உனக்கு தொந்தரவாக இருக்க மாட்டோம். எங்கேயாச்சும் போய் எங்கள் காலத்தை கழிச்சிருவோம் என்றார். மாமா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் மாமா எங்கேயாச்சும் போகணும்? எங்களுக்கு உங்களை விட்டால் வேற யார் இருக்கா? அவர் ஒரு நாள் மாறுவார் மாமா. நாம் ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும். அவன் மாற மாட்டான். தயவு செஞ்சு நான் சொன்ன எதுக்கும் மறுப்பு தெரிவிக்காத என்றார். இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும்போது சிவகாமியின் மாமியார் வந்தாங்க. எல்லாம் பேசிட்டீங்கல்ல, விடுங்க, அவளே போக போக ஏத்துப்பா. சரி, நான் சமைச்சிட்டேன், சாப்பிட வாங்க என்று கூறி சாப்பாடு பரிமாறினாள் கற்பகம். சாப்பிட்டு விட்டு மாமனார் மாமியாரிடம் சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள் சிவகாமி. பேருந்து பயணத்தில் தூங்கிய மீனுவை மடியில் தாங்கிக் கொண்டு மனதில் ஏதோ ஒரு தெளிவு கிடைத்தது போலவும் மீனுவை பற்றிய பாரம் ஏதோ குறைந்தது போலவும் சிவகாமிக்கு ஒரு உணர்வு ஏற்பட அவளின் பயணத்தை தொடர்ந்தாள். சில வருடங்களுக்கு பிறகு மாமியார் மாமனாருடன் ஒன்றாக வாழ்ந்து வந்தாள். கணவர் இருக்கும்போது கிடைக்காத அந்த நிம்மதி கணவர் இறந்த பிறகுதான் அவளுக்கு கிடைத்தது.